Trichy மாவட்டம் லால்குடி பகுதிகளில் தொடர் கனமழையால் உப்பாறு தற்காலிக சாலை உடைந்ததால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே முத்துராஜபுரம் வழியாக உப்பாறு செல்கிறது. இந்த உப்பாற்றின் குறுக்கே 6 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்பாலம் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனால் போக்குவரத்திற்காக தற்காலிக சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் லால்குடி, கோட்டத்தூர், புத்தனாம்பட்டி மற்றும் மேற்கு பகுதிகளில் தொடர் கனமழை காரணமாக காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டு இன்று அதிகாலை உப்பாற்றின் குறுக்கே தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருந்த சாலை காட்டாற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. இதனால் இந்த சாலையிலிருந்து தர்மபுரி, புறத்தாக்குடி, மகிழம்பாடி, ரத்தினகுடி, ஆர்வளவனூர், இருங்கலூர் மற்றும் SRM கல்லூரி, சமயபுரம் ஆகிய பகுதிகளுக்குச் செல்லும் போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டு 15 கிலோமீட்டர் தொலைவு சுற்றிச் செல்வதாக அப்பகுதி பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். உடனடியாக சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் தமிழகரசு நடவடிக்கை எடுத்து மாற்று வழியை ஏற்படுத்தி தர வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சார் பின்னாடி வா, இந்த பின்னாடி வா.
ஜிஹெச்ல தானே ஒர்க் பண்றீங்க? ஜிஹெச்ல தானே ஒர்க் பண்றீங்க? நான் இங்க நின்னுருந்தேன்.
ஏய் மேலால போயிருப்பாங்க,
ஆனா இது வரும்போது போகும்போதெல்லாம் பார்ப்பேன், இது எப்படா தண்ணி வருது.
இந்த குழாயிலலாம் தக்க அடைச்சிருச்சு, தக்க பூரா அடைச்சிருச்சு. இதுவே இல்லைன்னு வந்து தண்ணி நிறையா வந்து இதுவே அடிச்சுட்டு போயிருக்கு. எல்லாமே எல்லாம் அடிச்சிருக்கு. எல்லாமே இந்த குழாய் எல்லா குழாயுமே அடிச்சிருக்கு. தெரியுதா இல்லையா உனக்கு? நமக்கு முரத்தை இதுவே இடிஞ்சு விழுந்துருக்கு. இப்போ நான் வந்தப்போ இல்லை.
இது நான் நகர் கிராமத்தின் சார்பாக பேசுகிறேன். இது நகர் கிராமத்தில் ஓட்டுற உப்பாறு காட்டாறு. இது வந்து எங்களுக்கு இந்த நீர் ஆதாரம் நிறையா கொடுக்குது. இந்த ஆறு வந்து மேற்கேந்து பெய்யக்கூடிய மழையினுடைய வடிகால் தான் இந்த ஆறு. இந்த ஆறு வந்து குறிப்பாக இப்போ பாலம் வந்து உடஞ்சிருக்கு தற்போது. இது வந்து இங்கிட்டு தருமபுரி, நெய்க்குப்பை, புறத்தாக்குடி, இருங்கலூருக்கு எங்களுக்கு பிரதான சாலை. இந்த சாலை தற்போது காட்டாற்று வெள்ளத்தில் அரிக்கப்பட்டிருக்குது. இது குறித்து அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்ல உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு உடனே சரி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆறை நல்ல முறையில் தூர்வாரினா நல்ல வடிகால் வசதிகள்லாம் இன்னும் கிடைக்கும். இதனுடைய இந்த ஆறு வந்து கீழே உள்ள கிராமங்களுக்கு நிறைய பயன்பெறுது இந்த ஆறுனால. இங்கிட்டு கிழக்கு எடுத்துட்டோம்னா திருமங்கலத்துக்கு பூவாளூர், பின்னவாசல் கொடி வரைக்கும் இந்த உப்பாறுங்கிறது செல்லுது. இந்த உப்பாறுங்கிற கிழக்க வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப திருமங்கலத்தில் கலிங்கிற இடத்துல போய் சேருது. கலிங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து அங்கிட்டு தெங்கால், அங்கிட்டு கொன்னக்குடி, குறிச்சி, மேட்டுப்பட்டி, சிறுமயங்குடி, நத்தம், மாங்குடி போய் அங்கேருந்து திருப்பி பாசனத்துக்கு போகுது. இது வந்து எங்களுக்கு வடிகால் தான் இருந்தாலும் எங்களுடைய மிக முக்கியமான நீர் ஆதாரம் இந்த உப்பாறுங்கிற காட்டாறு தான். இந்த ஆறை வந்து நல்ல முறையில் வந்து தூர்வாரி நல்ல சீரும் சிறப்போடு நோக்கி அரசை கேட்டுக்கொள்கிறோம்.
இது எந்தெந்த ஊருக்கு நான் பஸ் வசதி இப்போ கட்டாயிருக்கு?
இந்த ஆறு நாளில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தருமபுரி, புறத்தாக்குடி, நெய்க்குப்பை, இருங்கலூர், அங்கிட்டு எஸ்ஆர்எம் கல்லூரிக்கு போகிறது, ஸ்ரீகுணூர் போகிறது அனைத்து இதுவும் கட்டாயிருக்கு இப்போ தற்போது.